பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு இந்து முன்னணி காவடி யாத்திரை. சுவாமிமலை ஏப்ரல் பதினொன்று. தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமையப்பெற்றது கும்பகோணம் அருகேயுள்ள சுவாமிமலை இஸ்வாமிநாத சுவாமி திருக்கோவில். பிரபவ முதல் அட்சய முடியவுள்ள அறுபது தமிழ் வருட தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக அமையப்பெற்ற மலைக்கோயிலாகும். தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசித்த பெருமை பெற்றது இத்தலம். இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். இத்தகைய சிறப்பு பெற்ற இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து நேற்று பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பில் மாபெரும் காவடியாத்திரை நிகழ்ச்சி நான்காம் படை வீடான சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு காவடி மற்றும் பால்குடம் எடுத்து இந்து அமைப்பினர் வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கு இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த குடந்தை வடக்கு ஒன்றிய செயலாளர் சாரல் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் காவடி யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பம்பைப்படையூர் அருகே தென்னூரில் நேற்று காலை எட்டு மணி அளவில் காவடியாத்திரை தொடங்கப்பட்டு பட்டீஸ்வரம் திருவலஞ்சுழி வழியாக சுவாமிமலை வரை பாதயாத்திரையாக பிற்பகல் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணியளவில் வந்தடைந்தனர். மேலும் இந்த அமைப்பினர் பால்குடம் எடுத்துச் சென்று சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்தனர். செய்தியாளர் அ. மகேஷ்.